அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இன்றைய உரையில் ராமலிங்கம் கலைமகள் மீதும் ராமபிரான் மீதும் பாடல்களை துதித்த அற்புத நிகழ்வை நாம் பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள், உரைக்குள் செல்லலாம். ராமலிங்கம் வேங்கட ரெட்டியார் வீட்டு திண்ணையில் அமர்ந்திருந்தார். அப்போது கொந்தமூர் சீனிவாச வரதாச்சாரியார் வணக்கம் சுவாமி என்று அவரை வணங்கி நின்றார். வாருங்கள் சீனிவாச வரதாச்சாரியாரே, வந்தனம் என்று வரவேற்றார். என்ன, தாங்கள் நேரே கொந்தமூரிலிருந்து தான் இவ்விடம் வருகின்றீர்களா என்று விசாரிக்க, இல்லை சுவாமி, திரு வகீந்திரபுரம் சென்று பெருமாளை சேவித்துவிட்டு வருகின்றேன் என்றார். ராமலிங்கத்திற்கு வெகு நாட்களாக ஒரு வருத்தம் இருந்தது. முன்போல் இப்போதெல்லாம் கோயில் வைபவங்கள் சிறப்பாக இருப்பதில்லை என்றார். தாங்கள் சொல்வது உண்மைதான் சுவாமி. தற்காலத்தில் கோயில்களில் ஆரவாரம் அதிகமாகிவிட்டது. அதிகாரிகளுக்கும் செல்வந்தர்களுக்குமே சேவை சாத்தும்படியாக இருக்கின்றது என்றார். திருக்கோயில்களில் நடக்கும் அநியாயத்தை அப்பட்டமாக சொன்னார் அவர். ஆமாம் ஆமாம் என்று அந்த உண்மையை ராமலிங்கம் அப்படியே அங்கீகரித்தார். திருத்தலங்களுக்கு போனால் சுவாமி வழிபாட்டுக்கு ஓரிரு நாட்கள் தங்கலாமே அன்றி நிரந்தரமாக தங்குவதற்கு ஏற்றதாக இல்லை என்றார். மீண்டும் வருத்தமான குரலில் ராமலிங்கம் சொல்லத் தொடங்கினார். சிதம்பரம் தற்காலத்தில் நமது உயிர் துணைவராகிய நடராஜ பெருமானை பற்றி நாம் போவதற்கும் இரண்டொரு தினம் இருப்பதற்கும் தக்கதே அன்றி வேறொரு வகையாலும் தக்கதாக தோன்றவில்லை. எல்லாம் கலிகால வண்ணம் என்றார். ஆமாம், சத்தியமாக சொன்னீர்கள் என்று சீனிவாச வரதாச்சாரியார் அவர் சொன்னதை ஏற்றுக்கொண்டார். அப்போது தங்கள் பிள்ளைகளோடு பெற்றோர்கள் இருவர் ராமலிங்கத்திடம் வந்தார்கள். வணக்கம் சுவாமி என்று பணிவோடு கும்பிட்டு நின்றார்கள். வந்தனம், நலம் உண்டாகட்டும், என்ன காரியமாக வந்திருக்கின்றீர்கள் என்று விசாரித்தார் ராமலிங்கம். இவர்கள் எங்கள் பிள்ளைகள், கல்வியில் கொஞ்சமும் நாட்டமில்லாமல் இருக்கின்றார்கள் என்று வருத்தத்தோடு சொன்னார்கள். பெற்றோர்கள் உடனே கண்கலங்கி, சுட்டு போட்டாலும் இவர்களுக்கு படிப்பே வரமாட்டேன் என்கின்றது, தாங்கள் தான் இதற்கு ஒரு வழி செய்ய வேண்டும் சுவாமி என்று கெஞ்சினார். பிள்ளைகளின் கல்வியில் அவர்கள் கொண்டிருக்கும் உண்மையான அக்கறையும் அதனால் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கும் மனவேதனையும் உணர்ந்தார் ராமலிங்கம். அவர்களிடம் பேரிரக்கம் கொண்டு, இனி பிள்ளைகளின் படிப்பை பற்றி கவலைப்பட வேண்டாம், அதற்கு ஒரு வழி செய்வோம் என்றவர், இருங்கள், இதோ வருகின்றேன் என்று திண்ணையை விட்டு எழுந்து வீட்டுக்குள் சென்றார். ராமலிங்கம் அப்படி சொல்லிவிட்டு போனதும் பெற்றோர்களுக்கு பலவிதமான சந்தேகங்கள். எதற்காக வீட்டுக்குள் போயிருப்பார்?
எதுக்கு, என்ன விஷயத்துக்காக இந்த படிப்புக்கும் அதற்கும் என்ன சம்பந்தம்? சுவாமிகளுக்கு மந்திர தந்திரம் தெரியுமே, சித்து வேலைகள் தெரியுமே, அதை செய்ய ஏதாவது முயற்சி செய்கின்றாரா? எதை செய்வார், எதை செய்ய மாட்டார், யார் கண்டது என்று அவர்களுக்குள் பேசிக்கொண்டிருக்க, அப்போது ராமலிங்கம் ஒரு காகிதத்தோடு திரும்பி வந்தார். அவர் வருவதை கண்டுவிட்ட முன்னவர், இனி பேசாதே, சுவாமி வருகின்றார் என்றார் அவருடைய காதில். இதற்குள் அவர்களிடம் வந்த ராமலிங்கம், உங்கள் பிள்ளைகளின் படிப்புக்கு மந்திர தந்திரம் இவையெல்லாம் உதவாது, நான் சொல்வது புரிகின்றதா என்றார். பெற்றோர்களுக்கு தங்கள் தவறு புரிந்தது. அவர்களுள் ஒருவர், சுவாமி பெரிய மனசு பண்ணி எங்களை மன்னித்தரல வேண்டும், ஏதோ முட்டாள்தனமாக உளறிவிட்டோம் என்று வருந்தினார். மற்றவரும் அவரை கும்பிட்டு கண்கலங்கினார். பரவாயில்லை, அது போகட்டும். இந்த தாளில் கலைமகள் வாழ்த்தாக 3 பாடல்கள் எழுதியிருக்கின்றேன். அவற்றை பிள்ளைகள் தினமும் பாராயணம் செய்து வர வேண்டும். அப்படி தன்னால் அவர்களுக்கு இதை தொடர்ந்து படித்து வந்தார்கள் என்றால் அவர்களுக்கு கண்டிப்பாக படிப்பில் ஆர்வம் வந்துவிடும் என்றார் ராமலிங்கம். அப்படியே செய்கின்றோம் சுவாமி. மாதிரிக்கு ஒரு பாடலை மட்டும் நான் பாடி காட்டுகின்றேன், அதுபோல அவர்களை பாடச் செய்ய வேண்டும் என்றார். தொடர்ந்து அவர் அந்த பாடலையும் பாட ஆரம்பித்தார். கலை பயின்ற உளத்தினிக்கும் கரும்பினை முக்கணியை அருட்கடலை ஓங்கும் நிலை பயின்ற முனிவரரும் தொழுதேத்த நான்முகனார் நீண்ட நாவின் தலைபயின்ற மறைபயின்று மூ உலகும் காக்கின்ற தாயை வாகை சிலை பயின்ற முதலாளி கலைவாணி அம்மையே நாம் சிந்திப்போமே என்று பாடலை பாடி முடித்ததும் அவர் அவர்களிடம், பிள்ளைகளே கேட்டுக்கொண்டீர்களா என்றார். கேட்டுக்கொண்டோம் சுவாமி என்றார்கள். தினமும் இந்த 3 பாடல்களையும் இப்போது நான் பாடினேன் அல்லவா, அதுபோல பாடி வர வேண்டும், புரிந்ததா என்றார். சரி சுவாமி, நான் தரும் பாட்டுத்தாளை தவறவிடாமல் பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். ராமலிங்கம் பாட்டுத்தாளை அவர்களில் ஒருவரிடம் கொடுத்துவிட்டு, மற்ற பிள்ளைகள் இதை பிரதி எடுத்துக் கொள்ளுங்கள். சரி சுவாமி என்றார்கள் பிள்ளைகள். நல்லது, இறை அருளால் கங்கை போல கல்வி உங்களிடம் பொங்கி பெருகட்டும், வாழ்க என்று பிள்ளைகளை கருணையோடு ஆசீர்வாதம் செய்தார் ராமலிங்கம். பெற்றோர்களும் மிகுந்த சந்தோஷத்தோடு விடைபெற்றுக் கொண்டார்கள். ராமலிங்கம் நல்லது நலம் விளையட்டும் என்று ஆசி வழங்கினார்.
அவர்கள் போனதும் அவர் மீண்டும் திண்ணையில் அமர்ந்தார். அதுவரை மௌனமாக எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்த சீனிவாச வரதாச்சாரியார் இப்போது பணிவுடன் ராமலிங்கம் முகம் நோக்கி, சுவாமி, தங்களிடம் வைப்பதற்கு என்னிடத்திலும் ஒரு விண்ணப்பம் இருக்கின்றது, சொல்லுங்கள் என்றார். எனக்காகவும் ஒரு பதிகம் தாங்கள் பாடி அருள வேண்டும் என்றார். சொல்லுங்கள், யார் மீது? வேறு யார் மீது நான் கேட்கப் போகின்றேன்? எல்லாம் ராமன் மீதுதான். அதற்கென்ன, பாடினால் ஆயிற்று. தாளும் எழுதுகோலும் வைத்திருக்கிறீர்கள் அல்லவா? வைத்திருக்கின்றேன் சுவாமி, எழுதி கொள்ளுங்கள் என்றார். உடனே கல்லும் கனிந்துருக சீதா பிராட்டி மணவாளன் மீது சிந்தை வைத்து பாசுரம் பாடத் தொடங்கினார். திருமகள் எம் பெருமாட்டி மகிழும் வண்ண செழுங்கனியே கொழும் பாகே தேனே தெய்வ திருமகனை காத்தருள கரத்தே வென்றி அணு எடுத்த ஒரு முதலே தருமப்பேரே இருமயம் என்னுழந்த மந்த ராமநாம தென்னரசே என் அமுதே என் தாயே நின் மறுமலர் பொன் அடிவழுத்தும் சிறியேன் அந்தோ மணந்தளந்தேன் அறிந்தும் அருள் வழங்கிலாயே. ராமலிங்கம் பாடிய பாசுரத்தை கேட்டு சீனிவாச வரதாச்சாரியார் மேனியும் மனமும் புலங்காகிதமுற்று, சுவாமி, அருமை அருமை, தங்கள் திருவாக்கில் மலர்ந்தருளிய ராமநாம பதிகத்தின் முதல் பாடலே தேனாக இனிக்கின்றது, தெல்லமுதன சுவைக்கின்றது என்று அறமகிழ்ந்து போனார். மீதி 9 பாடல்களையும் பாடி அருளுங்கள் சுவாமி, கேட்கவும் சுவைக்கவும் எழுதவும் மிகவும் ஆவலாக இருக்கின்றேன் என்று போற்றி வேண்டினார். நல்லது, நான் பாடுகின்றேன், தாங்கள் கவனமாக எழுதி கொள்ளுங்கள் என்றார் ராமலிங்கம். உத்தரவு சுவாமி என்ற சீனிவாச வரதாச்சாரியார் அவர் பாடப்போகும் பாசுரங்களை எழுதி கொள்ள தயாரானார். ராமலிங்கம் மீதி 9 பாசுரங்களையும் பாடி முடிக்க கொந்தமூர் சீனிவாச வரதாச்சாரியார் அவற்றை அப்படியே எழுதி முடித்தார். தொடர்ந்து வரும் ராமலிங்கன் நிகழ்வுகளை நாளை உரையில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.